திருச்சிற்றம்பலம்.
திருச்சிற்றம்பலம்.
வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா.
வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா.
வேலும் மயிலும் துணை, வேலும் மயிலும் துணை, வேலும் மயிலும் துணை.
வேலும் மயிலும் துணை, வேலும் மயிலும் துணை, வேலும் மயிலும் துணை.
முருகனே செந்தில் முதல்வனே, மாயோன் மருகனே, ஈசன் மகனே, ஒரு கைமுகன் தம்பியே, நின்னுடைய தண்டைக்கால் எப்பொழுதும் நம்பியே கைதொழுவேன் நான். பாம்பன் ஸ்ரீமத் குமரகுருதாச சுவாமிகள் அருளிய சண்முகக் கவசம். இந்த சண்முக கவசத்தை நாம் தினந்தோறும் ஒவ்வொரு கவசமாக பார்த்துக்கிட்டு வரோம். இதை விடாத கேளுங்க, உங்களுடைய பிணிகள் எல்லாம் தீரும். தலை முதல் பாதம் வரை நம்மளுடைய உடலை காக்கக்கூடிய கவசம். இதை கேட்டு அனைவரும் நம்ம குமரகுருதாச சுவாமிகள் அருளை பெற வேணும், முருகப்பெருமானுடைய திருவருளையும் பெற வேணும். வாங்க, இன்னைக்கு பாடல் எட்டு.
எட்டாவது பாடல்.
திருச்சிற்றம்பலம். இது தேவாரம், திருவாசகம், திருப்புகழ், கந்தர் அலங்காரம், கந்தர் அனுபூதி, அறுபத்தி மூன்று நாயன்மார்கள் வரலாறு, பன்னிரு திருமுறைகள், இப்படியெல்லாம் இருக்குதா எங்களுக்கு தெரியாதுன்னு சொல்கிறவங்களுக்கும் சண்முக கவசம் கொண்டு வந்து போடுறேன். இதை கேட்டு அனைவரும் அன்பும் ஆதரவும் தந்து நிறைய சப்ஸ்கிரைபர்கள் வரணும்.
சேப்பன் திருச்சிற்றம்பலம்.
திருச்சிற்றம்பலம். இன்றைக்கி எங்கள் எங்கள் ஊரில் செங்கல்பட்டில் தேர் திருவிழா. நாங்கள் காலையிலேருந்து வீடியோ போட முடியாமல் கரண்ட் ஆஃபு. ஆகையினால் அறக்க பறக்க உங்களுக்கு வே வேலையாக சீக்கிரம் போடணும்னு போட்டு இது பண்ணுறேன். ஒரு நாளும் தவறாமல் போடணும்னு. இப்போ வாங்க நம்ம சண்முக கவசத்தை பார்ப்போம்.
எட்டாவது பாடல்.
திருச்சிற்றம்பலம்.
திருச்சிற்றம்பலம்.
பாம்பன் ஸ்ரீமத் குமரகுருதாச சுவாமிகள் அருளிய சண்முக கவசம் பாடல் எட்டு.
சம் எட்டு.
ஏரகத் தேவன் என் தாள் இரு முழங்காலும் காக்க, சீருடை கணைக்கால் தன்னை சீரலை வாய்த்தே காக்க, நேருடை பரடிரண்டும் நிகழ் பரங்கிரியன் காக்க, சீரிய குதிக்கால் தன்னை திருச்சோலை மலையன் காக்க.
சீருடை கணைக்கால் தன்னை சீரலை வாய்த்தே காக்க, நேருடை காக்க, சீரிய குதிக்கால் தன்னை திருச்சோலை மயன் காக்க.
ஏரக தேவன் என் தாள் இருமுழங்காலும் காக்க, சீருடை கணைக்கால் தன்னை சீரலை வாய்த்தே காக்க, நேருடை பரடிரண்டும் நிகழ்பரங்கிரியன் காக்க, சீரிய குதிக்கால் தன்னை திருச்சோலை மலையன் காக்க. திருச்சிற்றம்பலம்.
திருச்சிற்றம்பலம்.
இந்த பாடலுக்கான விளக்கம்.
சுவாமிமலை தேவன் எனது இரண்டு அடிகளையும் முழங்கால்களையும் காத்தருள்வானாக.
திருமலை தேவன் எனது இரண்டு முழங்கால்களையும் தருவானாக.
சிறப்புடைய கணைக்கால்களை திருச்செந்தூர் தேவன் காத்தருள்வானாக.
செந்தூர் தேவன் காத்தருள்வானாக.
நேரான கார்கரண்டைகள் இரண்டனையும் திருப்பரங்குன்றத்தில் அமர்ந்துள்ளவன் காத்தருள்வானாக.
காற்கரண்டைகள் இரண்டையும் திருப்புறம் அமர்ந்துள்ளவன் காத்தருள்வானாக.
சிறந்த குதிகால்களை அழகிய பழமுதிர்ச்சோலை மலை கிழவோன் காத்தருள்வானாக.
இந்த குதிக்கால்களை அழகிய பழமுதிர் சோலை மலையோன் கிழவோன் காத்தருள்வானாக.
எவ்வளோ அருமையாக பார்த்தீங்களா?
எல்லா
நம்மளுடைய தலை முதல் பாதம் வரை நம்மளுடைய உடலுக்கு உறுப்புகளை காக்கணும்னு முருகப்பெருமான்கிட்ட கவசம் பாடியிருக்காரு.
உடல் உறுப்பு
அவர் குணமடைஞ்ச இந்த கவசம் நம்மளுக்கும் உதவும். நம்மளையும் நம்ம தலை முதல் பாதம் வரை காத்தருள வேண்டும்னு முருகப்பெருமானாண்ட வந்த இடரும் வரப்போகிற இடரும் தீரணும்னு முருகப்பெருமானாண்ட பாடி வைப்போம். அவர் அப்போதைக்கு இப்போதே நம்ம சொல்லி வச்சா நம்மளுக்கு எந்த தீங்கும் நேராமல் காத்து ரட்சிப்பார். திருச்சிற்றம்பலம். ஏரகத்தேவன் என் தாள் இருமுழங்காலும் காக்க, சீருடை கணைக்கால் தன்னை சீரலை வாய்த்தே காக்க, நேருடை பரடிரண்டும் நிகழ்பரங்கிரியன் காக்க, சீரிய குதிக்கால் தன்னை திருச்சோலை மலையன் காக்க.
திருச்சோலை திருச்சிற்றம்பலம்.
திருச்சிற்றம்பலம். ஆறிரு தடந்தோள் வாழ்க, ஆறுமுகம் வாழ்க, வெற்பை கூறு செய் தனிவேல் வாழ்க, குக்குடம் வாழ்க, செவ்வேல் ஏறிய மஞ்சை வாழ்க, யானை தன் அணங்கு வாழ்க, மாறிலா வள்ளி வாழ்க, வாழ்க சீரடியாரெல்லாம், வாழ்க சீரடியாரெல்லாம். வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா.
வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா.
வேலும் மயிலும் துணை, வேலும் மயிலும் துணை, வேலும் மயிலும் துணை.
வேலும் மயிலும் வேலும் மயிலும் துணை, வேலும் மயிலும் துணை. திருச்சிற்றம்பலம்.
திருச்சிற்றம்பலம்.
ஓம் நமச்சிவாய.
ஓம் நமச்சிவாயம். நல்லதே நடக்கும், எங்கும் இறையருள் பெருகட்டும்.
நல்லதே நடக்கும், எங்கும் இறையருள் பெருகும்.
திருச்சிற்றம்பலம்.
திருச்சிற்றம்பலம்.